ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருண்டை மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நூறு துவரம் பருப்பு இந்த உலக்கில் நூறு உலக்கில் ஒரு உலக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கிறோம். இப்போ இதை அரைக்க போகிறோம். அதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய் அரை மூடி, அஞ்சு மிளகா வத்தல், சீரகம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம். இதை இப்போ நம்ம ஒன்றா அரைச்சிக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இந்த மாதிரி குருணையாக அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு ஒரு கரண்டி இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கிறணும். மீதத்தை உருண்டை வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சிடணும். பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா உருண்டை குழம்புக்கு உருண்டை வெந்துருச்சு. நம்ம அரைச்சதில் ஒரு கரண்டி அரைச்ச மசாலா எடுத்து வச்சுருந்தோம். அதை இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஜாயின் பண்ணிக்கிறோம். ஒரு டம்ளர் தண்ணி இருக்கிற மாதிரி இதில் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ அந்த தண்ணியோட கொஞ்சம் கலந்துட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி இருக்கிற மாதிரி ஜாயின் பண்ணிட்டோம். அதோடு இப்போ நம்ம இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி தயிர், கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் இருக்க மாதிரி மிளகாப்பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த அளவுக்கு நம்ம தண்ணியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோம். இது இந்த மாதிரி சூடாகவும் நம்ம இந்த உருண்டையை, வேக வச்ச உருண்டையை இதில் போட்டுடணும். எல்லா உருண்டையும் அதில் போட்டு சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா ஒரே மாதிரி வெந்துருச்சு. மோர் குழம்பும் அந்த உருண்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம சிம்மில் வைக்கவும் நல்லா ஊறிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அதை நம்ம இதில் போட்டுருவோம். ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இதை நம்ம மோர் குழம்பு சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.